இந்த பிரிட்ஜ் இறங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு அக்கா வந்தாங்க, போலீஸ் அக்கா, ஸ்கூட்டில ஒரு பாக்ஸ் தூக்கிட்டு. ரெண்டு பேருமே ஹெல்மெட் போடல. நான் போய் என்ன தெரியுமா சொன்னேன், அக்கா போலீஸ் புடிச்சிட போறாங்க, ஹெல்மெட் போட்டு போங்க அப்படின்னா. ரெண்டு பேரும். நாம எங்க போறோம் இப்ப சொல்லு?
தெரியலையே.
வீட்டுக்கு. போன தடவை வரும்போது
ம்
நான் வண்டி இது கடைக்கு கேமரா வாங்க வந்தேன்ல, இந்த கடை இங்க
ம் இங்கதான் வந்தியா?
கடை, இங்க இந்த கடை தான். இந்த கடைக்கு முன்னாடி வண்டி நிப்பாட்டி இருந்தேன்.
ம்
கேமரா வாங்கிட்டு வந்து ரிட்டர்ன் வந்து பாக்குறேன், வண்டி தூக்கி போயிட்டாங்கடா போலீஸ்காரங்க.
இதுக்குள்ளே தூக்குறாங்க.
ஆமா, வந்து உள்ள வந்து தூக்கி போயிட்டாங்க. எனக்கு சரியான காண்டா போச்சு. போன தடவை அதுக்கு முன்னாடி இங்க ஒரு தடவை வண்டியை தூக்கி போயிருக்காங்க. அதனால அந்த இடத்துக்கு போனேன். அந்த இடத்துக்கு போனா அவங்க காணோம், தம்பி இப்ப இடம் மாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கிட்ட ஒரு இடத்துக்கு கூட்டு போய் அப்புறம் அங்க போய் ஃபைனை கட்டி எடுத்த வண்டியை. சென்றாலும் சென்றாலும் என்ன மயிலே.
இதான் நம்மளோட எய்ம் கார். இந்த மாதிரி
இதுவா நல்லாவே இருக்கு. காசு வேணுமேப்பா. எய்மெல்லாம் நல்லாவே இருக்கு, எய்மு நல்லா இருக்கு.
வருது செகண்ட் ஹேண்ட்ல. அது 7.40 போட்டிருக்காது.
செகண்ட்ஸ்லயே 7.5 லட்சம் ரூபாயா?
7.40 போட்டிருந்தாங்க. நல்லா இருக்கு வண்டி.
அப்ப ஃபர்ஸ்ட்ல வாங்கினா எவ்வளவு அது?
அது 2010 மாடலு.
2010 மாடலா? அப்பவே 14 வருஷம் மாடலே 7.5 லட்சம் ரூபாயடா. கார் இந்த மாதிரி கார் எல்லாம் இல்லப்பா.
அது 2 ஓனர் வேற இருக்கு. 2 ஓனர், மூணாவது வாங்கணும்னா மூணாவது ஓனர்.
ரெண்டு ஓனரு மூணாவது ஓனருக்கே 7.5 லட்சம் ரூபாண்டா. அப்ப அது முதல்ல ஃபர்ஸ்ட்ல வாங்கினா எவ்வளோடா அந்த காரு?
15, 16.
ஃபர்ஸ்ட்ல வாங்கினாலே 15 ரூபா வேணும்டா. சார் நீங்க குறிக்கோளை கொஞ்சம் பெருசா வச்சுட்டீங்களா? 15 லட்சம் ரூபாயா இருக்குது அந்த காரு.
நானாவது கொஞ்சம் பரவாயில்ல, நீ ரொம்ப பெருசா வச்சிருக்கப்பா.
ஏ அந்த காரு வாங்கிடுவோம்டா கொஞ்ச நாள் கழிச்சு.
இப்ப தார் மாதிரியே இப்ப கம்மி ரேட்ல ஒரு ஒன்று மஹிந்திரால வருது தெரியுமா?
மகேந்திரால விட்டுருக்காங்க. ஆனா தார் அளவுக்கு வர மாட்டேங்குது இல்ல. தார் பாக்குறதுக்கு அப்படி லுக்கா இருக்குல்ல.
டெஸ்லா அது ஃபுல்லா பிளாக் கலர் கிளாஸ் போட்டு கும்முன்னு வச்சிடுறாங்க. இதுலயே நம்ம வேணா பிளாக் கலர் கிளாஸ் போட்டு கும்முன்னு ஏத்திடலாம்.
ஆனா அதோட மாடல் ஃபினிஷிங் பாத்தியா? சரி, முன்னாடி இருந்து பார்க்கும்போது இப்படி இருக்கு, அதுல ஒரு மாதிரி வழுக்க மாதிரி இருக்கு.
அதான் கொண்டு வர கொண்டு வந்துடலாம். என்ன செலவு தான் ஆகும் எக்ஸ்ட்ரா.
சரி, என்ன செலவானாலும் நம்ம கிட்ட இப்ப காசு இருக்கணுமே ராஜா.
அதெல்லாம் வாங்கணும்னா நம்ம வந்து எப்படியும் மாசம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற மாதிரி இருந்தா இருந்தே வாங்கணும் அதெல்லாம். அப்பதானே மெயின்டைன் பண்ண முடியும் அதெல்லாம்.
ம்.
இல்லாட்டா மெயின்டைன் பண்ண முடியாதுல்ல.
நீ வாங்குவ இல்லைன்னா இன்னும் ஒரு 2 வருஷத்துல வாங்கிடுவ 1 லட்ச ரூபா.
இன்னும் 2 வருஷத்துல 1 லட்ச ரூபா.
ஆ,
அந்த காடோட வேற விலை எவ்வளோ?
அது 30 லட்ச ரூபா.
ஏய் இப்ப 22ன்னு நினைக்கிறேன்டா. அன்னைக்கு மச்சான் ஸ்கிரீன் ஷாட் அனுப்பிச்சு விட்டார்ல முத்தாளி மச்சான், 17 ரூபா சொன்னாரு. நம்ம அன்னைக்கு செக் பண்ண 17 ரூபா தானே போட்டிருந்தாங்க. நம்ம அந்த ஏரியாவை தாண்டிட்டோம்லடா, 3 மணி பிரியாணி கடை.
ஆமா, அது
அண்ணா நகர்ல ஒரு 3 மணி பிரியாணி கடை இருக்கு, போமா?
நீ போப்பா, எங்கேயாவது போ.
இல்ல இப்ப சாப்பிட்டுட்டு 2:30 மணிக்கு 3 மணிக்கு அங்கே போவோம் காலையில.
அதெல்லாம் ஒண்ணும் போக வேணாம்.
மிட் நைட் பிரியாணி நல்லா இருக்கும்டா. அந்த டைம்ல சாப்பிட்டு அப்படியே சுட சுட சாப்பிட்டேன்னா அப்படி இருக்கும். இன்னைக்கு மிட் நைட் பிரியாணி சாப்பிடுறோம் ப்ரோ, பார்த்து வாங்க ப்ரோ.
எவ்வளவு தூரம் போகணும்?
நம்மளா நம்ம ரூமுக்கு என்ன 8 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். 8-9 கிலோமீட்டர் இருக்கு. கீழ்பாக்கமே 7 கிலோமீட்டரு. கீழ்பாக்கத்துல இருந்து
அங்கேயாவது உன்னை சேர்த்து விட்டுருவா பேசாம.
அப்புறம் அங்க இருக்கிறவங்களோட நிம்மதி கெட்டு போயிடும். கரெக்டா 10 கிலோமீட்டர் இருக்கும்டா. அந்த முன்னாடி போறாரு அவர் போலீஸ் தானே?
அங்க எழுதிருக்கணுமா பின்னாடி போ பாப்போம் பக்கத்துல. போலீஸ்ல ப்ரெஸ்ஸா?
போலீஸ் தான்டா.
போலீஸ்
இல்ல எனக்கு ஒரு டவுட்டு, அவர் மட்டும் ஹெல்மெட் போடல.
தெரியலையே, டவுட்டு.
அவர்
அங்கே வச்சு பார்த்துட்டு இருக்காரு.
சரி, நம்மளை மட்டும் பிடிச்சு, நம்மளை மட்டும் பிடிச்சி ஹெல்மெட் இல்லைன்னா பயந்து போடுறாங்க. நான் நேற்று வந்தேன், நேற்று பாரிஸ் முடிச்சு போகல. போகும்போது இந்த பிரிட்ஜ் இறங்கினதுக்கு அப்புறம் 2 அக்கா வந்தாங்க, போலீஸ் அக்கா, ஸ்கூட்டில ஒரு பாக்ஸ் தூக்கிட்டு. 2 பேருமே ஹெல்மெட் போடல. நான் போய் என்ன தெரியுமா சொன்னேன், அக்கா போலீஸ் புடிச்சிட போறாங்க, ஹெல்மெட் போட்டு போங்க அப்படின்னா. ரெண்டு பேரும் சரியான சிரிப்பு. சரிப்பா தம்பி நாங்க பாத்துக்கிறோம், நீ பாத்து போ அப்படின்னாங்க.
போனா காத்து உன் பார்த்தால் காதல் காற்று, என்னாச்சு தெரியலையே, ஏதாச்சு தெரியலையே,
காதல் காற்று என்ன ஆச்சு தெரியலையே, தெரியலையே,
நட்பாச்சு நட்பில்லையே,
இல்லையே.
லவ்வாச்சு லவ்வில்லையே.
ஏதாவது ஒண்ணு சொல்றா. அமிஞ்சிக்கரை இன்னும் 4 கிலோமீட்டர் தாண்டா போட்டுருக்கு. அந்த கடை இருக்குமான்னு தெரியல, கூட்டிட்டு போறாங்க. டைம் என்னடா?
கொஞ்சம் தான்.
ஏடா கொஞ்சமா கொஞ்சம்டா, எவ்வளவு நேரம்டா டைம் என்னடா?
10
10 நேரம் அரை மணி நேரம் இருக்கு. அன்னைக்கு நம்ம வாங்கி சாப்பிட்டோம்ல பிரியாணி, அவன் ரூம் பக்கத்துல ஒரு பார்சல் கட்டி கொடுத்தான்ல.
எங்க வாசனை கொடுத்தாங்களா?
என்ன இல்ல, நானும் மாப்பிள்ளையும் சாப்பிட்டோம். மாப்பிள்ளை கிளம்புற அன்னைக்கு அந்த கடையில தான் சாப்பிட்டோம்.
அந்த அந்த நம்ம ஒர்க் ஷாப் பக்கத்துல ஒரு நாள் வாங்கினோமே.
ஒர்க் ஷாப் பக்கத்துல அந்த கடை இல்ல, இந்த பக்கம். நம்ம அன்னைக்கு நீ சைட்ல இந்த பக்கம் ஆப்போசிட்ல நின்று அந்த கடை தானே சொல்ற? அந்த கடை இல்ல. இந்த பாட்டு நல்லா இருக்கும். இந்த பாட்டு எப்ப பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். அழகழகா அவ தெரிவா வீலி எறிவா. இது மாப்பிள்ளை முருகாவோட வந்து ஃபேவரேட் சாங். இரட்டை போடுவாப்புல. எனக்கானவளே நீதான் கிட்ட வரியா, தெரிஞ்சா செஞ்சே மன்னிப்பே கிடையாதா, உடனே என்ன உதறி போன சரியா,
கீழ்பாக்கம் வந்து இந்த பைசா மாத்திக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு.
தெரிஞ்சா செஞ்ச மன்னிப்பே கிடையாதா. அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு இன்னொரு ஃபேவரேட் சாங் இருக்கு. இந்த படம் இருக்குல்ல, இந்த படம் பேர் அநேகன். அநேகனா இல்ல, அது இதே நடிச்சிருப்பான்ல, வேற என்ன, ஆர்யா. ஆர்யா ஆர்யா ஒரு படம் நடிச்சிருப்பான்ல, வெள்ளைக்காரியோட லவ் பண்ணுவான்ல. ஏனே
அந்த பார்த்தா தெரியும், எனக்கு தெரியும்.
அந்த பாட்டு வந்து நம்ம மாப்பிள்ளையோட ஃபேவரேட்.
பார்த்தால
பூவே வரும்னு நினைக்கிறேன்.
பூக்கள் பூக்கும் தருணம்,
பூக்கும் தருணம் பார்த்ததாரும் இல்லையே.
அதுல ஒரு லைனு, பாதை முடிந்த பிறகும் இந்த பயணம்.
அவ்வளவுதான். ஏய், எப்ப பாரு அதே சேடை சுத்தி இருக்கான்.
இந்த பாட்டோட நான் பாட்டணும்னு முகத்தை எப்போதும் மூடி வைத்தாரே,
அவரு பாத்தியா, அவருக்கு ஏத்த மாதிரி பாட்டா செலக்ட் பண்றாரு.
உனது முகத்தில் முல்லை பைத்தாரே, அரபு நாடு அசந்து நிற்கும் அழகியாரே.
ஓ, அப்புறம் இன்னொரு பாட்டு ஒண்ணு போடுவான்டா. இவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க இல்ல, இந்த அவன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஹிந்து. ஆனா ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு ஆள் முஸ்லீம் மாதிரியே நடிப்பாங்க இல்ல படம். அது பேர் என்ன, நஸ்ரியாவா?
ஆமா அம்மாளு நஸ்ரியா
நஸ்ரியா ஒரு படத்துல. அந்த நஸ்ரியா இருக்குல்ல, நஸ்ரியாவும் இவனும் ஒரு படத்துல நடிச்சிருப்பாங்க. பீச்ல எல்லாம் போய் பாடுவாங்க என்ன ஒரு பாட்டு.
வீட்டுல வேணாம்
ஆமாடா, இது அவன் போயிட்டு ஒவ்வொரு படுதாவா தூக்கி தூக்கி பார்ப்பான்.
படுதா வீட்டுக்கு பார்க்குறான்.
ஆமாடா, அந்த பாட்டு நல்லா இருக்கும். அதுவும் முருகாவோட ஃபேவரட் சாங். ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இந்து. ஆனா அது என்ன நினைச்சுக்கிறேன், இவனை முஸ்லீமா நினைச்சுக்கிறான். அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அதுவும் இந்து. அந்த படம் தெரியலையா?
தெரியலையே.
அந்த படம் நல்லா இருக்கும்.
நஸ்ரியாவும் சூரியன் நடிச்ச படம் ராஜா நடிச்சேன். இந்த வேண்டி சொல்றேன்.
நஸ்ரியாவும் இவனும் இந்த இதுல காதுல ஒரு ஆக்ஷன் படம் வந்து காதுல ரத்தம் வந்து சாவால ஒருத்தன்,
ஆமா ஆமா,
அவன் தான் ஹீரோ ரெண்டு படத்துல.
எங்க அப்பா தாங்க, எங்க அப்பா நாங்க தாங்க பையன், அது மொத்தம் I love you அப்படின்னு சொல்றேன். அவன் தானே.
அந்த அந்த படத்துல உள்ள ஹீரோ நஸ்ரியா நடிச்சிருக்கான். அந்த படத்துல ரெண்டு பேருமே முஸ்லீம் கிடையாது. ஆனா ரெண்டு பேருமே மாறி மாறி அவன் முஸ்லீம்னு சொல்லி இவங்களும், இவன் முஸ்லீம் சொல்லி அவங்களும் மாறி மாறி லவ் பண்ணுவாங்க. அப்புறம் கடைசியில முஸ்லீம்னு தெரிஞ்சுக்கோங்க ரெண்டு பேருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கடைசியில சேர்ந்துருவாங்க. படம் சூப்பரா இருக்கும்.
ஏய் ஏன் நிப்பாட்டு, பசி இருக்க முடியாது சாப்பிடுவான்.
அது நல்லா அந்த கடையில நல்லா இருக்குடா வாடா. நான் டெய்லி அங்கே தான் சாப்பிட்றேன். மத்தியானம் கூட அங்கே தான் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
ஏய்
ஏய், சென்னையோட ஹெவி டிரைவர் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், நீ என்னடா பயப்படுற?
10 வீலு 10 வீலு டிப்பர் ஓட்டிட்டா நீ பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிற. சொல்றா, 10 வீலு டிப்பர் ஓட்டினா பெரிய ஆளாடா? ஹெவி டிரைவரா?
பெரிய ஆள் இல்லையா? பெரிய ஆளு.
10. டேய், எங்களை மாதிரி இப்படி சிட்டிக்குள்ள வந்து இப்படி ஓட்டுறா. நாளை காலையில வரியா?
ஆ இங்க
தெரியலடா.
வீடுலடவா? காலையில இங்க போற?
நாளைக்கு நீ நினைச்சா இல்ல நான் நினைச்சாலும் விளையாட முடியாது.
யா
கிரவுண்டு ஃபுல்லா வெள்ளை கடை கிடக்கு, குளிக்கலாம், அவ்வளவு தண்ணி கிடக்கு. காலையில
ம்
அது போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுறாங்க. இது என்னடா அனுப்பிச்சு விடுறாங்கன்னு பார்த்தா டீம் மெம்பர் வந்து கிரவுண்டு என்னமோ போட்டு அனுப்பிச்சு விட்டாங்க.
தண்ணியா தண்ணியா கிடக்குண்டா?
நம்ம கிரவுண்டு குளத்துல இருக்கான்னு தெரியல, இல்ல குளம் நம்ம கிரவுண்டுக்கு வந்துச்சான்னு தெரியலன்னு சொல்லி போட்டு விடுறாங்க. மீன்ஸ் மீன்ஸ்
நீ என்ன போட்டு விட்ட?
நான் பார்த்துட்டு கம்முன்னு இருந்துக்கிட்டேன்.
தோண்டுமே குளமுமே ரெண்டும் செல்லுக்குள்ளவே இருக்கு அப்படின்னு போட்டு வந்தானே.
நான் பார்த்துட்டு கம்முன்னு இருந்துக்கிட்டேன். எப்ப சொல்லி புளியா தான் விட்டுருவாங்க. அந்த புளியை எதுக்குடா விட்டுறாங்க?
அந்த இது போடுறது
எது
இந்த மூவி சாக்கடை, பாதாள சாக்கடை.
நான் நம்ம அளந்து பாக்குறாங்கன்னு நினைச்சேன். இந்த எவ்வளவு ஹைட்டு போடுறான், தடிமன் போட்டிருக்கோன்னு பார்த்துருப்பாங்கல்ல.
அது இவ்வளோ பெருசுலாம் போட மாட்டாங்க.
ஆனா அதுவும் இப்படிதானே வெட்டுவாங்க,
பெரிய சின்னமா போவாங்க.
சின்னதா வெட்டுவாங்க ரவுண்டு.
ரூம்ல சீப்பு வச்சிருக்கியா?
இல்ல அதே நீ எடுத்துட்டு போயிட்டல சிப்ப,
அது ஏன் சீப்பு?
நீ எடுத்துட்டு போயிட்ட வாங்கினதுதான். அவன் இவன் ஹிந்திக்காரன் இருக்கான்ல, ஹிந்திக்காரன் வந்து கேட்டான், சரி எங்கடா சீப்பு எங்கடா அப்படின்னு. தம்பி எடுத்துட்டு போயிட்டான்டா அப்படிங்கிற. நீ சீப்பு வாங்கலையா? நான் சீப்புல சீவ மாட்டேன்டா அப்படின்னு. அது இப்படியே இப்படியே ஒரு மாதிரியா பார்த்துட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு போயிட்டான். ட்ரைனி
இந்த கடையிலையா? இதே வாங்கணும்ல நம்ம.
நம்ம சாப்பிட்டோம்ல, ட்ரைனி
தண்ணிலாம் இருக்கா?
என்னடா
சாப்பிட்டு போயிருமா இல்லை அதை வாங்கிட்டு போமா?
வாங்கிட்டு போயிடுவோம்.
தண்ணி இருக்கா?
இருக்கு, எல்லாமே இருக்கு.
கேனு.
கேன் தூக்கிடுவோம். கேன்லப்பா என்ன இவ்வளோ இருக்கு, நான் டெய்லி அதை குடிக்கிறேன், நல்லாதான் இருக்கு.
ம் சரி.